ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
என்னடா அவன் வேலைக்கு போகிறது விட்டு பாத்திரம் விளக்குறானேன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து போகல இன்னைக்கு வேலைக்கு. ஓனரும் நல்ல மனுஷனாக இருந்ததுனால ரெஸ்ட் எடுத்துக்கப்பா தம்பி அப்படின்ட்டாரு. ஸோ சரி, ஒய்ஃப் வேலைக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமேன்னு சொல்லிட்டு இருக்கிற பழைய சாமான்லாம் வந்து கழுவிட்டுருக்கேன். கண்டென்ட்டுக்காக இது பண்ணுறியாடா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்டென்ட் இல்லைன்னா கூட சம்டைம்ஸ் ஹெல்ப் பண்ணுவோம். அது ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பட்டு இன்றைக்கி பண்ணுறது வந்து ரொம்ப வருஷம் கழித்து பண்ணுறேன். சரி, வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, வந்த உடனே மறுபடியும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். சரி, நம்ம வீட்டில் தானே இருக்கோம், இன்றைக்கி நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாத்திரம் கழுவி வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஃபஸ்ட்டு எங்கேருந்து எந்த சாமான்லேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. சரி, குக்கர்லேருந்து ஆரம்பிப்போம். என்ன பண்ணுவோம், இதெல்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. ஓகே, பண்ணுவோம். பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு நான் மறுபடியும் உங்ககிட்ட பேசுகிறேன். Okay, bye.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஸோ பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சாச்சுங்க. அடுத்து வந்து நம்ம இப்போது டீ வச்சிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. அவங்களும் ஃபோன் பண்ணேன், கிட்ட வந்துட்டுருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்தோடனே அவங்களுக்கு வந்து டீ வச்சு நம்ம சர்ப்ரைஸ் பண்ணுறோம். பாய்.
ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. வந்துட்டுருக்காங்க. மேபி வந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த பஸ்ஸில் இல்லை, அந்த பஸ்ஸில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.